அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து ஜே ஜெயந்தி. நான் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் கும்பகோணத்தை சேர்ந்த மாணவி. இப்போ பிடியா நடந்து முடிஞ்ச யூஜிடிஆர்பியில் பிடியா வந்து செலக்ட் ஆகியிருக்கேன். 174வது ரேங்கில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஆச்சாள்புரம் அப்படிங்கிற ஒரு ஸ்கூலில் வந்து பிடியா வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். நான் வந்து ஒரு கிராஜுவேட் டீச்சராக இருந்தேன். நான் என்னை வந்து நான் எப்படி வந்து நான் ஒரு கவர்மெண்ட் டீச்சராக ஆனேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். கிராஜுவேட் டீச்சராக ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் மேரேஜ் ஆகி அப்புறம் வீட்டு அப்படின்ட்டு ஒரு ஹவுஸ் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் என்ன பண்ணிட்டு இருப்பாங்களோ சமைச்சிட்டு அந்த மாதிரி வீட்டு வேலையை பார்த்துட்டு அப்படியே இருந்துட்டு இருந்தேன். ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா எனக்கு இந்த மாதிரி கும்பகோணத்தில் NachiyAr ACADEMY அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டியூட் இருக்கதா வந்து சொன்னாங்க. அங்கே சாரோட டீச்சிங் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி போகலான்னு சொல்லிட்டு நான் வந்து ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணப்ப சாரோட கிளாஸஸ் வந்து பார்த்தோம்னா அவ்வளோ ஒரு அருமையாக நடத்த ஆரம்பிச்சாங்க. இருக்கிற எல்லா விஷயமும் அந்த ஒரு டெக்ஸ்ட் எடுத்தாங்கன்னா அதுக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறத A to Z எல்லாமே சொல்லிடுவாங்க. லைன் பை லைன் அவ்வளோ விஷயம் வந்து சொல்லுவாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. என்ன மாதிரி ஹவுஸ் ஒய்ஃப்லாம் வந்துட்டு குழந்தை இருக்கா, குழந்தை வேற கையில் வச்சுட்டு இருந்தேன். குழந்தை வச்சுட்டு என்னால் வேற எங்கேயும் வெளில போக முடியாது. கும்பகோணத்தில் எனக்கு இப்படி ஒரு சென்டர் கிடச்சிச்சு, நான் வந்து ஒரு வரமா நினைக்கிறேன். அந்த சென்டர் நான் வந்தேன். நான் ஃபர்ஸ்ட் எக்ஸாம்ல வந்து கிளியர் பண்ணிட்டேன். கிளியர் பண்ணி நான் வந்து பிடியா வந்து ஜாயின் பண்ணிட்டேன். இந்த சென்டருக்கு நான் எப்படி வந்து என்னோட நன்றி கடனை நான் செலுத்த போறேனே தெரியல. சாரோட டீச்சிங் வந்து அவ்வளோ ஒரு நல்ல டீட்டெயில்ஸாக சொல்லி கொடுப்பாங்க. அதுவும் இல்லாமல் கொஷின் எங்களுக்கு டெஸ்ட் நடந்துகிட்டே இருக்கும். அந்த டெஸ்ட் கொஷினோடைய அந்த பேட்டர்ன் புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப வந்து கஷ்டமா இருக்கும். அந்த மாதிரி கஷ்டமான கொஸ்டின்ஸ்லாம் நான் வந்து எழுதுனதுனால தான் என்னால் அங்கே போயிட்டு அந்த எக்ஸாம்ல அந்த வர கொஸ்டின் வந்து ஃபேஸ் பண்ண முடிஞ்சிச்சு. அப்புறம் கன்சிஸ்டன்சியாக நான் வந்து படிச்சுட்டே இருந்தேன். கிளாஸ் வந்துட்டே இருந்தேன், தொடர்ந்து வந்து வந்துட்டு இருக்கேன். சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு வருவாங்க, அப்புறம் திடீர்னு வேற எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நான் ஒரே எக்ஸாம் UGTRB clear பண்ணணும் அப்படின்ற ஒரு கன்சிஸ்டன்சி அதே படிச்சுட்டு இருந்தேன். படிச்சதுனால நான் வந்து இந்த எக்ஸாம் வந்து அச்சீவ் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதோட நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எனக்கு இந்த படிக்கிறது மட்டும் தான் வேலையே. ஏன்னா நான் 2013 எக்ஸாம் TET எக்ஸாமில் பாஸ் பண்ணி வேலையை வந்து மிஸ் பண்ணிட்டேன். அதனால படிச்சு ஏதாவது வேலைக்கு போகணுங்கிறது அதுலேருந்து ஒரு வெறியாகவே இருந்துட்டு இருந்துச்சு. தொடர்ந்து நான் ஆசிரியர் தகுதி தேர்வில் ஒரு 3 தடவை பாஸ் பண்ணியிருக்கேன். அதனால ஒரு கைடன்ஸ் இல்லை எப்படி வந்து போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ NachiyAR ACADEMYக்கு நான் வந்ததுக்கப்புறம் எனக்கு நிறைய அனுபவங்கள் வந்து கிடச்சிச்சு. சார் அந்த அதில் அந்த டெக்ஸ்டில் இருக்கிற விஷயத்தை அவ்வளோ உள்வாங்கி அட்டன் பண்ணுவோம். டெஸ்ட் எல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி கஷ்டமான கொஸ்டினெல்லாம் சார் கேட்டப்ப அதை நாங்கள் அட்டன் பண்ணுறப்ப தான் வந்து எங்களுக்கு வந்து அந்த UGTRB exam வந்து ஈஸியாக இருந்துச்சு. ட்ராமா, போயமு, ப்ரோஸு ஒரு லைன் கூட விட மாட்டாங்க, அவ்வளவு நடத்திடுவாங்க. எல்லா லைனுமே நடத்துவாங்க. அந்த அவ்வளோ அழகாக வந்து சொல்லி கொடுத்தாங்க எல்லா விஷயங்களையும். அதை கேட்குறப்ப எனக்கு இன்னும் நல்ல ஒரு எனர்ஜி வந்துருச்சு, நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சாரோட கைடன்ஸ் ப்ளஸ் என்னுடைய கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்கு என்னை வந்து சக்ஸஸ் பண்ண வச்சுச்சு பண்ணேன். Thank you.
வேர்வை வெற்றி தரும். நாங்கள் ரிஷியும் இல்லை, ஓர் குஷியில் சொன்னோம்.